வணக்கம். இப்போ ரீசெண்டாக நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு செய்தி, திரைப்பட நடிகை சமந்தாவை பற்றினது. மும்பையில் புது வீட்டில் குடியேறினார் சமந்தா அப்படின்னு போட்டிருந்தது. இந்த செய்தியை, அதாவது மும்பையில புது வீட்டில் குடியேறின செய்தியை சமூக வலைதளத்துல அவர் பகிர்ந்த போது அதுல புதிய தொடக்கம் அப்படின்னு சொல்லி தலைப்பிட்டு அவர் பகிர்ந்ததாக அந்த செய்தியில நான் வாசித்தேன். Each and every one is unique அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான், எல்லாருமே தனித்துவம் வாய்ந்தவர்கள் தான். ஆனா எல்லாரும் தனித்துவமான வாழ்க்கை வாழ்கிறார்களா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறி. வெகு சிலர் தான் தனித்துவமான வாழ்க்கை வாழ்றாங்க. அதுல ஒரு நபரா தான் நான் இந்த நடிகை சமந்தாவை பார்க்கிறேன். ஏன்னா அவர் வந்து அந்த வாழ்க்கையை பார்க்கிற விதம், ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சந்திக்கிற விதம், ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் எடுத்துக்கொள்ற விதம், தன்னுடைய ரசிகர்களுக்கு அவர் அறிவுறுத்துகிற விதம், இது எல்லாமே வித்தியாசமானது. மற்றவர்களிலிருந்து அவங்கள அந்த சமந்தாவை வந்து தனித்து காட்டுகிறது. அப்போ ஒரு தனித்துவமான பண்பு மிக்க ஒரு ஆளுமையாக ஜொலித்து கொண்டிருக்கிறார் சமந்தா அப்படின்னே சொல்லலாம். அந்த சமந்தா தன்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்கிற விதம் அது வந்து நமக்கும் நிச்சயமா ஒரு சில நேரங்கள்லயாவது ஒரு தூண்டுதலை தரக்கூடியதா இருக்கும். நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு சில பாடத்தையும் அது தரதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்காக தான் இந்த வீடியோல சமந்தாவை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். இந்த வீடியோவை ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
திரைப்பட நடிகை சமந்தா ரூத் பிரபு, இவங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். 38 வயசு தான் ஆகுது. தென்னிந்திய சினிமாவில் கொடிகட்டி பறக்கக்கூடிய முன்னணி நடிகைகள்ல ஒரு நடிகையா இந்த சமந்தா இருக்கிறாங்க. சென்னையில் உள்ள பல்லாவரம் பகுதியை சார்ந்த இந்த சமந்தா அதுக்கப்புறமா நடிகர் நாக சைத்தன்யாவை லவ் பண்ணி அவரை திருமணம் செய்துட்டு ஹைதராபாத்ல வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்போ மும்பைக்கு குடிபெயர்ந்திருக்கிறதாக சொல்லப்படுது. அவங்க வாழ்க்கை பயணம் சற்று வித்தியாசமானது. 38 ஆண்டு கால வாழ்க்கை இதுவரைக்கும். அதுல 15 ஆண்டு காலம் சினிமா வாழ்க்கை, சினிமா துறையில அவங்க திரைப்படத்துறையில நடிப்பு தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு 7 ஆண்டுகள் நடிகர் நாக சைத்தன்யாவை உருகி உருகி காதலிச்சு 2017ஆம் ஆண்டு அவரை திருமணம் செய்துட்டு 4 ஆண்டுகள் அவரோடு திருமண வாழ்க்கை. அப்புறம் 2021 ரெண்டு பேர்த்துக்குமே கருத்து வேறுபாடு வருது. ரெண்டு பேரும் மனம் ஒத்து விவாகரத்து பெற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து விவாகரத்து பெற்றுட்டாங்க. அதனை தொடர்ந்து இவங்களுக்கு அடுக்கடுக்கான பிரச்சனைகள் அப்படின்னே சொல்லலாம். இந்த விவாகரத்து தந்த ஒரு பெரிய ஒரு மனவலி, மன உளைச்சல், அதோடு அவங்களுக்கு ஏற்பட்ட மயோசிட்டிஸ் தசை அழற்சி நோய், அது தந்த பாதிப்பு, இப்படி அடுத்தடுத்து துன்பத்திலையும் வேதனைகள்லையும் உடல் உபாதை ஒரு பக்கம், மன வலி ஒரு பக்கம், இப்படி அவங்க வந்து ரொம்ப திணறிக்கிட்டு இருந்த காலம். அது ஒரு 2-3 ஆண்டுகள் அதுல இருந்து அவங்க வெளியில வர்றதுக்கே ரொம்ப சிரமப்பட்டதா சொல்றாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே தாண்டி ஒன்னொன்னா ஒவ்வொரு தடைகளையும் தாண்டி தாண்டி அடுத்தடுத்து அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறி தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே வந்து இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப இயல்பாக எல்லாவற்றையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு பெண்மணியாக அவங்க திகழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால நிறைய அவர்களுக்கு இப்பவும் அந்த புகழ் ஏணியின் உச்சத்துலதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடேங்கப்பா அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் எளிதாக எதுவுமே கிடைக்கல. அவங்களே சொல்றாங்க, அதாவது ஒரு காலத்துல ஒரு 1000 ரூபாய் பெறதுக்காக சம்பளத்துக்காக 3 மணி நேரம் நான் கால் கடுக்க நின்று welcome கேர்ளாட்டு நான் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி, திருமண நிகழ்ச்சிகள் நடக்கும்போது திருமண மண்டபத்தினுடைய அந்த நுழைவாயில்ல இளம் பெண்கள் நின்று வருகிறவங்களுக்கெல்லாம் பன்னீர் தெளிக்கிறது, அதுதான் welcome girls அப்படின்னு சொல்லுவோம். அந்த வேலையும் அவங்க செய்ததா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு 100 கோடிக்கும் மேல உள்ள சொத்துகளுக்கு அதிபதியா இருக்காங்க. இது எப்படி நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய உழைப்பு, கடின உழைப்பு, அதுலயும் ஆத்மார்த்தமான உழைப்பு. எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதை சின்சியரா அதுல முழு ஈடுபாட்டோடு அதை செய்யறதுனால அவங்க வந்து அதுல வெற்றி அடைஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க தன்னுடைய அந்த வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது, 14 வயதிலிருந்தே என் தேவைக்கான பணத்தை சம்பாதிக்க துவங்கினேன். என் பெற்றோரிடம் பணம் கேட்க மாட்டேன். அதனால் சிறு சிறு வேலைகள் செய்து என் தேவைக்கான பணத்தை சம்பாதித்தேன் அப்படி சொல்றாங்க. அப்ப 14 வயசுல இருந்தே அவங்க சுயமா தன்னுடைய காலிலே நிற்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து சின்ன சின்ன வேலைகளை செய்து சம்பாதிச்சிருக்காங்க. 100 கோடிக்கும் அதிகமான சொத்து அவங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா வழியா வந்த சொத்தா நிச்சயமா இல்லை, அது பூர்வீக சொத்து இல்லை. அதோட இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அவங்க வந்து இப்ப விவாகரத்து ஆன பிறகு நாகசைத்தன்யா குடும்பத்துல உள்ளவங்க வந்து ரூபாய் 200 கோடி வந்து ஜீவனாம்சமா கொடுக்கறதா சொன்னதாகவும் அதை இவங்க வேண்டான்னு மறுத்துட்டதாகவும் சொல்லப்படுது. நான் நன்றாக சம்பாதிக்கிறேன், 200 கோடி எனக்கு தேவையில்லை அப்படி சொல்லி அந்த 200 கோடி ரூபாயை நிராகரிச்சிருக்காங்க. 1-2 கோடி இல்லை, 200 கோடி ரூபாய். அப்ப அவங்களுக்கு பணத்தின் மீது அதிக பற்று இல்லை. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே உழைத்து சம்பாதித்ததுனால அந்த பணத்தின் மீதான மோகம், ஈர்ப்பு இதெல்லாம் ரொம்பவே குறைவாக இருக்குது. அதே போல அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, கடந்த காலத்தை மறந்துவிடக் கூடாது. கஷ்டப்படும் போது ஏற்பட்ட அனுபவங்கள் விலை மதிக்க முடியாத பாடங்களை கற்றுத்தரும். அதை நாம் அவ்வப்போது நினைத்து பார்க்க வேண்டும்.
இப்படி சொல்லிட்டு தான் அந்த 14 வயது ஆகும்போது 3 மணி நேரம் கால் கடுக்க நின்று சம்பாதித்ததை பற்றி அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகைகள்ல இவங்களும் ஒருத்தங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்க அந்த உழைப்பினால் உயர்ந்து கொண்டே வருகிறார்கள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதே மாதிரி இந்த நடிகை சமந்தா தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு பரிமாணங்களை எடுத்திருக்காங்க, கடந்து சென்றுட்டே இருக்காங்க. அதாவது முதல்ல வெல்கம்கள், அப்புறம் சினிமா துறையில நுழைந்த பிறகு நடிகையாக இருந்திருக்காங்க, துணை நடிகையாக இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ஆக்ஷன் ரோல்ஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ரோல்கள் அந்த கதாபாத்திரங்களை எடுத்து செய்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து வெப் சீரிஸ்ல எல்லாம் நடிச்சுட்டு இப்போ தானே சொந்தமா படங்களை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. இப்போ சமந்தா ஒரு தயாரிப்பாளர். அப்ப பாருங்க, அவங்களுக்கு வந்த பிரச்சனைகள்ல அவங்க முடங்கி போகவில்லை. தன்னுடைய திருமண வாழ்க்கை பொய்த்து விட்டது. அதாவது பெரிய கனவெல்லாம் கண்டு அது போல போட்டோஸ் எல்லாம் நம்ம பார்த்தா அவ்வளவு அவங்க வந்து ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பும் காதலும் கொண்ட ஜோடிகளா தான் இருந்திருக்காங்க. அப்போ அது அவங்க கண்ணு முன்னாடியே தன்னுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை தொலைந்து போறதை அவங்க பாக்குறாங்க. அப்போ அது அவங்களுக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்துருக்கோம். அது தொடர்ந்து தீராத நோய். அப்ப அது எல்லாமே அவங்கள மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குனாலும் அதுலேயே அவங்க நின்றல்ல, அதுலேயே முடங்கி போகவில்லை. அடுத்த கட்டம் நான் என்ன செய்யணும் அப்படின்னு யோசித்து அதை செய்யறாங்க. அப்போ ஒரு தடவை அவங்க கொடுத்த பேட்டியில சொல்றாங்க, அடுத்த கட்ட முடிவு என்னவாக இருக்கும் என்று கேட்டபோது ஒரே பதில்தான், நான் என்னுடைய கிரிட்டிக்கல் வாழ்வோடு போராட முடிவெடுத்து விட்டேன். இது உடனே ஒரு சில மாதங்களில் நடந்துவிட போவதில்லை, பல வருஷங்களாகும். இது ஒரு தனிமையான பயணமாகத்தான் இருக்கும். வாழ்க்கைக்கான போராட்டத்தை நான் போராடுறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே தைரியமான ஒரு பெண்மணியா நம்மளுக்கு தன்னையே வெளிப்படுத்துறாங்க. இந்த தைரியம் வந்து எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. அப்படியே சோர்ந்து போயிடுவோம் இல்லையா, துன்பங்கள் வரும்போது துவண்டு போயிடுவோம், அடுத்தது எப்படி கரையேறுவோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்கும். ஆனா இவங்க வந்து அப்படி இல்லை, எல்லாத்தையும் நின்று நிதானமாக பொறுமையோடு கையாண்டு இதுவும் கடந்து போகும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையோடு, அல்லது இந்த துன்பங்கள் இதுவும் வாழ்க்கையின் ஒரு அங்கம், வாழ்க்கை முழுவதுமே இப்படி இருந்துவிட போவதில்லை, அப்படியே இருந்தாலும் அதை நான் எப்படி சமாளிப்பது அப்படிங்கக்கூடிய ஒரு உத்தியை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதே போல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பொதுவாக நடிகர்கள் அல்லது நடிகைகள் வந்து தங்களுடைய அந்த பிரைட் சைடு அதை தான் ரசிகர்களுக்கும் பப்ளிக்கும் காட்ட விரும்புவாங்க. அதனாலயே தங்களை எப்பவுமே ஒரு அழகான தோற்றமாக வைத்துக் கொள்வது, மேக்கப்போட தான் வருவாங்க. பப்ளிக்ல வெளில பொது வெளியில வராங்கனாலே மேக்கப் போட்டு அப்படிதான் வருவாங்க. தங்களை ஒரு அழகானவர்களாக தான் காட்டிக்கொள்வதற்கு விரும்புவாங்க. அப்போ மற்றபடி அவங்களுக்கு நோய் அப்படியெல்லாம் துன்பங்கள்லாம் வரும்போது, கஷ்டம் வரும்போது யாரும் தங்களை வந்து வெளிக்காட்ட விரும்புறது இல்லை. நிறைய பிரபலங்கள்லாம் அப்படிதான். ஆனா இந்த சமந்தாவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையின் இருண்ட காலகட்டங்கள்லையும் அவங்க வந்து தன்னை வெளிப்படுத்த ஒருபோதும் தயங்கியதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு விதத்துல பார்க்க போனா அவங்க வாழ்க்கையை கொண்டாடக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு நொடி பொழுதையும் ஒவ்வொரு நாளையும் புதிய ஒரு நாளாக நினைத்து கொண்டாடுவது. அடிக்கடி அவங்க சமூக வலைத்தளத்தில் அவங்க பக்க இன்ஸ்டாகிராம்னாலும் சரி, அந்த இதுல வந்து அவங்க போஸ்ட் போடுறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு புதிய ஒரு சக்தி பெற்ற ஒரு புத்துணர்ச்சி பெற்ற பெண்ணாகத்தான் தன்னை காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் தன்னுடைய ரசிகர்களுக்கும் அவங்க சொல்ல விரும்புறது. அதாவது வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்துணர்ந்த ஒரு பெண்ணாக, அந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தோடு வாழ பழகி கொண்ட ஒரு பெண்ணாக தான் சமந்தா என்ற நடிகை இருக்காங்க. அவங்க ஒரு நடிகை அப்படின்னாலும் ஒரு பெண் தானே. நம்ம நினைக்கலாம் அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை சொகுசு வாழ்க்கைன்னு நினைக்கலாம். ஆனா நடிப்பு தொழில் ஒன்றும் அவ்வளவு சொகுசான வாழ்க்கை, சொகுசான தொழிலும் இல்லை. அது நிறைய சம்பாதிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா நடிப்பு தொழிலும் கடினமான ஒரு தொழில் தான். எந்த ஒரு தொழிலுமே அதுல முழுமையான ஈடுபாட்டோடு அதை செய்யலை அப்படின்னு சொன்னா அந்த தொழிலில் வந்து முன்னேற முடியாது. ஆனா இந்த சமந்தா வந்து அந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்துகிட்டது மட்டும் இல்லை, தன்னை பார்க்கிற அல்லது தன்னை ஒரு மாதிரியாக நினைக்கிற, ஒரு மாதிரி மீன்ஸ் முன்மாதிரியாக ரோல் மாடலாக நினைக்கிற மற்றவர்களுக்கு அவங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நடிகையாக இருப்பது நீண்ட காலம் நீடிக்காது, அதில் கிடைக்கும் புகழ், பாப்புலாரிட்டி எல்லாமே சிறிது காலத்துக்கு தான். நடிகையாக இருப்பதை விட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த விரும்பினேன், அதை உணர்ந்தேன். இது எனக்கு வந்திருக்கிற நோய் சரியாகாத நோய். என் வாழ்க்கை இப்படித்தான். என் கண் முன்னாடியே என் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பறிபோனதாக நான் நினைக்கிறேன், அல்லது தொலைந்து போனதாக நான் நினைக்கிறேன். தனிமையாக நான் ஃபீல் பண்ணினேன், ஆனாலும் நோயோடு போராட முடிவெடுத்தேன். இப்படி அவங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க எவ்வளவு ஒரு முதிர்ந்த ஒரு பக்குவப்பட்ட பெண்மணியாக இருக்காங்க அப்படிதான் சொல்லலாம். ஏன்னா இப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த நடிகை சமந்தா ஒரு வித்தியாசமான பெண்ணாக தான் என்னுடைய கண்களுக்கு தெரிகிறார். அது ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக நல்லா ஷைன் பண்றாங்க. அப்ப அது எதனால அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட இருந்த அந்த தனித்துவமான பண்பு நலன்களால் அப்படி சொல்லலாம். அதே மாதிரி அவங்க விவாகரத்து ஆயாச்சு. ஒன்று நார்மலா எல்லாருக்கும் எப்படி இருக்கும், ஒரு விவாகரத்து ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கணவரையும் முன்னாள் கணவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் எதிரிகளாக பார்ப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு கோபம் எல்லாம் வரும் இல்லையா? ஆனா இந்த சமந்தா வந்து அந்த இமோஷன்ஸ் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிருக்கக்கூடிய விதத்தை பார்த்தா நமக்கு நம்மை பிரமிக்க வைக்கிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு இடத்துல கூட தன்னுடைய முன்னாள் கணவரை பற்றியோ அல்லது அவருடைய குடும்பத்தாரை பற்றியோ அவர் கோபப்பட்டு பேசினதே இல்லை. அந்த கோபம் வந்து அதை அவ்வளோ அவ்வளோ அழகா அதை நெறிப்படுத்தி கொண்டு போவார். கோபத்தை பற்றி உளவியல் வல்லுநர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோபப்படுறது, இப்போ எனக்கு பிடிக்காதவங்க மேல நான் கோபப்படுறேன்னா அது நான் என்னுடைய உடலுக்கு நான் கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படிதான் சொல்லுவாரு. ஏன்னா அந்த கோபத்தினால் பாதிப்புக்குள்ளாவது என்னுடைய உடல் தான் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிதான் இவங்க வந்து ஒருபோதும் கோபப்பட்டதே கிடையாது. அதே மாதிரி இந்த நோய் எல்லாம் வரும்போது உடல் மெலிந்து அவ்வளவு அவங்க அந்த வலியோடும் நடித்து கொண்டிருந்தாங்க. அந்த டைம்ல எல்லாம் கொடுத்த பேட்டிகள்ல பார்க்கும்போது அப்படியே கண்ணீர் முட்டி நிற்கும் அந்த கண்கள்ல. ஆனா அதை வெளிக்காட்டுறதுல அவங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஏன்னா நான் மனதில் வலியோட தான் இருக்கிறேன், உடலில் வலியோட தான் இருக்கிறேன். என்னுடைய ரியாலிட்டியை நான் வந்து இந்த பப்ளிக்ல சொல்றதுல எந்த விதமான கூச்சமோ அல்லது அதுல எந்த விதமான தலைக்குனிவோ அல்லது எந்த விதமான தயக்கமோ தேவையில்லை. நான் யாராக இருக்கிறேனோ அப்படியே நான் வெளிப்படுத்துறேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட தான் சமந்தா நடந்துகிட்டது மாதிரி எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஒவ்வொரு விஷயத்திலையும் அப்படிதான் அவங்க நடந்துகிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொரு இதுவும் தாண்டி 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 இப்ப வரும்போது நிறைய அவார்டு அவங்களுக்கு நிறைய விருதுகள் கிடைச்சிருக்குது. 2024ஆம் ஆண்டு கழிந்த ஆண்டுல வருடத்தின் மதிப்பு மிக்க சிறந்த பெண் அப்படிங்கக்கூடிய ஒரு விருதையும் அவங்க வாங்கியிருக்காங்க. சிறந்த நடிகை, திரைப்பட நடிகை, சிறந்த துணை நடிகை, ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் இப்படி நிறைய வாங்கியிருக்காங்க. 40 அவார்ட்ஸ்க்கும் மேல வாங்கியிருக்கதா சொல்லப்படுது. மேடும் பள்ளமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை இல்லையா? வாழ்க்கை ஒன்றும் மலர் தூவ பெற்ற பாதை கிடையாது எல்லாருக்கும். அதுங்க முட்களும் குத்தலாம், கல்கள் நம்மளை தடுக்கி விழ செய்யலாம். ஆனா ஒவ்வொன்றையும் நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு முன்னேறி போறோம், ஒவ்வொன்றையும் தாண்டி எப்படி முன்னேறி செல்கிறோங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையின் மகத்துவம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பெண்மணியா தான் சமந்தாவை நான் பார்க்கிறேன். நீங்க நினைக்கலாம், என்ன சமந்தா ஒரு நடிகை தானே, இவங்க அவங்கள பற்றி இவ்வளவு பேசுறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா சமந்தாவை நான் ஒரு பெண்ணாக அல்லது ஒரு மனித ஆளாக பார்க்கிறேன். வாழ்க்கையில் அத்தனை பாதிப்புகள் பெற்ற ஒரு பெண் எப்படி கரையேறி வந்திருக்கிறார்கள், எப்படி அதை தாண்டி வந்திருக்கிறார்கள், அவர்களிடமிருந்த மனபலம், மன உறுதி, தைரியம், ஒவ்வொன்றையும் அவங்க எடுத்துட்ட விதம், இது எல்லாமே நமக்கும் வாழ்க்கைக்கான ஒரு பாடமாக அமையட்டும். வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களிலும் நம்ம வந்து துவண்டு போய்விடாமல் தைரியமாக மன உறுதியோடு எங்க விழுந்தோமோ அங்கேயே எழுந்து நின்று ஒவ்வொருத்தருமே தொடர்ந்து முன்னேறுவோம். அப்போ முன்னேறும் போதுதான் நம்ம எல்லாருமே வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது பரிமள செல்வி. நன்றி.